Retired teacher from Tamil Nadu, but இப்போ வந்து பெங்களூரில் இருக்கேன் நான், பொண்ணு வீட்டில். சொந்த ஊர் வந்து கும்பகோணம். கும்பகோணத்துக்கு இவர் வராரு அப்படிங்கும்போது அவர் எப்பேற்பட்ட மனுஷன். என் வயசுக்கு, எனக்கு 65 வயசு ஆகுது. அவர் வந்து நான் ரொம்ப அட்மையர் பண்ணுறேன். இவ்வளோ சின்ன வயசில் ஐபிஎஸ் எஃபிஷியன்ட் எல்லாத்துலேயும் சும்மா ஜெயலலிதாவுக்கு அப்புறம் அப்படியே கையில் ஃபிங்கர் டிப்ஸில் எல்லாம் பதில் வருது. ஏன்னா ஒரு ஐபிஎஸ், அவ்வளோ அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, வலிமை இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால பொண்ணு சொன்ன மாதிரி யார் யாருக்கோ நம்ம சான்ஸ் கொடுத்தோம், இவருக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்கள் ஓட்டு போடவும் நாங்கள் வருவோம் கண்டிப்பாக. இங்கே அவர் நல்லா வரணும். அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் எப்போவுமே இருந்து. Thank you.
Modiji மறுபடியும்.
மோடிஜி மறுபடியும் வரணும், தாமரைப்பூ மலரணும், நம்மளாம் சந்தோஷமா இருக்கணும்.
சரி, இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு அரசியல் தலைவர் மேல யார் மேல
Okay, thank you. ஐயோ, யார் மேலேயும் எங்களுக்கு எந்த ஈர்ப்பும் இல்லை. கொஞ்சம் ஜெயலலிதா மேலே இருந்துச்சு, அவங்க இறந்துட்டாங்க.
முதல் முறையா?
அதுக்கு முன்னால் எம்ஜிஆர் மேலே இருந்தது, அதுக்கப்புறம் ஜெயலலிதா மேலே இருந்துச்சு. அப்புறம் ஒருத்தர் மேலேயும் எங்களுக்கு மதிப்பே ஈர்ப்பு எதுவுமே கிடையாது. இப்போ இவரை நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், ரொம்ப எதிர்பார்க்குறோம், ஆசையோடு இருக்கிறோம். Thank you, thank you.